Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் அன்பு வைத்த அனைவருமே என்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். உண்மையான அன்பு வைத்தால் இறுதியில் பிரிவுதான் ஏற்படுமா, ஏமாற்றம்தான் ஏற்படுமா என்ற கலக்கத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். உண்மையான அன்பு உண்மையான அன்பு வைத்தால் எதற்கும் எந்த பலனும் இல்லையா என்று என்னை நோக்கி நீ கேட்கின்றாய். உண்மையான அன்பிற்காக அனுதினமும் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் மன வருத்தப்படுகின்றாய். என் குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. யாருக்கும் யாரும் சொந்தமும் இல்லை. தாய் தந்தை, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, குழந்தைகள் என எந்த உறவுமே உன்னுடன் இறுதி வரை வராது. அனைத்தையுமே ஒரு கட்டத்தில் நின்றுவிடும். உன் சாயப்பா மட்டும்தான் என்றும் உன்னுடனே எப்பொழுதும் இருப்பேன் என்ற உண்மையை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு ஏற்படும் பிரிவினை நினைத்து நீ வருத்தப்பட மாட்டாய். எல்லோரும் ஒரு நாள் பிரியத்தான் போகிறார்கள். இவர்கள் சற்று முன்னரே பிரிந்து விட்டார்கள் என்று உன்னை நீயே தேற்றிக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள்ளேயே வந்துவிடும். உனக்கான அன்பை திகட்ட திகட்ட கொடுப்பது உன் சாயப்பாவாகிய நான் மட்டுமே. என் குழந்தையே, இன்னும் எத்தனை நாட்கள்தான் நீ அடுத்தவரை அன்பிற்காக ஏங்கி நிற்கப் போகின்றாய்? உன்னை வெறுத்தவரின் அன்பிற்காக நீ ஏன் எப்பொழுதும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? யாருமே உனக்கு நிரந்தரம் இல்லை என்ற உண்மையை நீ கூடிய விரைவில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ வேண்டும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் முன்னிலையில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த அப்பா நான் இருக்கின்றேன். பின்பு ஏன் நீ எதை எதையோ நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? கூடிய விரைவில் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்வதற்களும் மனம் வருந்தி உன்னை தேடி வரப்போகிறார்கள். நீ வேண்டாம் என்று உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் அனைவரும் உன்னை தேடி நீதான் வேண்டுமென்று வரப்போகிறார்கள். அவ்வாறு உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டப் போகின்றேன். அதுவரை நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும்.
இந்த நிமிடம், இந்த நொடி, அதுதான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். விடியும் ஒவ்வொரு விடியலும் சாதாரண நாளாக நினைக்காமல் உன்னுடைய இலக்கை அடைய இறைவன் இன்றும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய காரியங்களை நீ செய்து கொண்டு வா. உன்னை தேடி தானாகவே அனைத்தும் வந்து சேரும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.